வணக்கம் நண்பர்களே, நாம இன்னைக்கு பார்க்க போகிற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டில் புல்லட் த்ரீ ஃபிஃப்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குது. வாங்க பக்கத்தில் போய் பார்க்கலாம். ஃப்ரண்ட் டயர் கண்டிஷன் பாருங்கள், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. ஃப்ரண்ட் மட்கார்ட்லாம் பாருங்கள், எது நெளிவோ ஸ்க்ராச்சஸ்னா அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ரெண்டு அன்மோல் ஹார்ன் எக்ஸ்ட்ரா ஹார்ன் வாங்கி மாட்டிருக்காங்க கஸ்டமர். ஃப்ரண்ட் பாருங்கள், இருபத்தெட்டு இருபத்தொம்போது வண்டி number, L E D light, projector light போட்டிருக்காங்க. டேங்கெல்லாம் பாருங்கள், எந்த ஒரு சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்காது, தெளிவாக இருக்குது. இன்ஜின் ரூம்லாம் பாருங்கள், ஏதோ கிராச்சஸ் ஆனதோ பெயிண்ட் போனதோ இடிச்சதோ அந்த மாதிரி எந்த இதுவும் இருக்காது. சைட் பாக்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா பேட்டரி டோர்லாம் தெளிவாக இருக்கும் வண்டி. லெதர் சீட் கவர்லாம் பாருங்கள், நல்லா ஃபினிஷிங்காக போட்டிருக்காங்க. ஏர் மக்காடுமே எந்த டேமேஜும் கிடையாது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா கிளாசிக் உள்ள டயர் வாங்கி ஆல்டர் பண்ணியிருக்காங்க, பெரிய டயர். ஏன்னா புல்லட் த்ரீ ஃபிஃப்டி சின்ன டயர் தான் வரும், உங்களுக்கு தெரியும், பார்த்தாலே தெரியும் பெரிய டயரு. செயின் ஸ்ப்ராக்கெட்லாம் பாருங்கள், க்ளீனாக இருக்கும். எந்த ஒரு சவுண்டு நாய்ஸ் எதுவுமே அன்வான்ட் நாய்ஸே கிடையாது. எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னாக்க மோட்டோவிங் சைலன்சர் போட்டிருக்காங்க. அதோட அந்த எம்எல் பார்த்தீங்கன்னாக்கா அதுலேயே இருக்கும். இது கிட்டத்தட்ட சைலன்சர் ஒரு ஏழாயிரம் வரும். சைடு பாக்ஸ்லாம் பாருங்கள், ரைட் சைடுமே எதுவும் பேடு ஸ்க்ராச்சஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இன்ஜின் ரூம் சைடும் ரைட் சைட்லையுமே நல்லா தெளிவாக இருக்கும். டேங்க் பாருங்கள், ரைட்டாக ஒரு இடத்துல ஒரு புள்ளி கொஞ்சம் பெயிண்ட் மட்டும் ஒட்டியிருக்கு, அது தொடச்சி எடுத்தால் போயிடும். மற்றபடிக்கு எந்த ஒரு டேமேஜ் உடனே அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. பதினாலாயிரத்தி எண்ணூற்றி பதினோரு கிலோமீட்டர் ஒரிஜினல் ஓட்டம். எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும் வண்டி. எந்த ஒரு டேமேஜோ உடஞ்சதோ அந்த மாதிரி எந்த இதுவும் கிடையாது, நல்லா இருக்கும். எல்இடி லைட்டு டுவெல் டோன் கலரில் இருக்கிற மாதிரி எல்இடி லைட் போட்டிருக்காங்க. சரி, சிக்னல் எல்லாமே அதிலே வர மாதிரி சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கே ஒரு அழகாக இருக்குது. அட்வான்ஸ் நம்பரு இருபத்தெட்டு இருபத்தொம்போது, சிங்கிள் ராட் பம்பரு. வண்டியே பார்த்தீங்களா நல்லா தெளிவாக பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. ஒரு வண்டியை வாங்கி நம்மளால் எவ்வளோக்கு எவ்வளோ அதை மேக்கப் பண்ணி வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அக்சசரிஸ் போட்டு வண்டியை வந்து அப்படியே தெளிவாக வச்சிருக்காரு கஸ்டமர். இந்த வண்டி பார்த்தீங்களாக்கும் நம்மளோட கம்பம் நாகார்ஜுனா மோட்டார்ஸில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, பக்கா தெளிவாக இருக்குது இந்த வண்டி. இந்த வண்டி பார்த்தாலே உங்களுக்கு பிடிக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கம்பம் நாகார்ஜுனா மோட்டார்ஸில் நாங்கள் எதிர்பார்க்குற விலை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் எதிர்பார்க்குறோம். நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டி பார்த்தோமாக்கும் புல்லட் விரும்புகிறவங்களுக்கு ரொம்ப ஒரு சூட்டபுளான வண்டி. அந்த அளவுக்கு அக்சசரிஸ் எல்லாமே இதில் இருக்குது. நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு பிடிக்கும். வாங்க பார்த்து எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.